கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி இறந்தவர்களுக்காக கத்தோலிக்க திருச்சபையானது திருப்பலியும் ஜெபங்களும் நடத்தி கல்லறைகளுக்கு சென்று அதை ஆசீர்வதித்தல், புனிதப்படுத்துதல், ஜெபம் செய்தல் போன்றவற்றை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இது தமிழ்நாட்டிலே இவ்வாறாக இருந்தாலும் வெளிநாடுகளிலே எப்படி இருக்கிறது என்ற ஒரு ஆர்வம் நமக்கு எப்பொழுதுமே இருக்கிறது. சரி, நான் பணியாற்றுகின்ற ஜப்பானிலே என்னுடைய பங்கிலே எவ்வாறாக இருக்கிறது என்று உங்களுக்கு காண்பிப்பதற்காக இந்த வீடியோவை எடுத்துள்ளேன். தொடர்ந்து பாருங்கள். என்னுடைய பங்கினுடைய ஆலயத்தினுடைய பீடமும் அதனுடைய பின்புறமுமாக இருக்கின்றது. ஸோ இந்த கல்லறையானது ஆலயத்தினே உள்ளே அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் ஜப்பான் நாட்டிலே இறந்தவர்களை எரிப்பது என்பது சட்டமாக இருப்பதால் நாங்கள் புதைக்க மாட்டோம். எரித்து அதனுடைய சாம்பலை இங்கே நோக்கொட்சு கல்லறையிலே அடக்கம் செய்யப்படுகிறார்கள். ஸோ இதில் ஒவ்வொரு அந்த கல்லறையினுடைய அருகில் புனித யோவான் எழுதிய திருமுகத்தில் உள்ள ஒரு இறை வார்த்தையானது இங்கே பதிக்கப்பட்டிருக்கின்றது.
லாசர் இறந்து அடக்கம் செய்யப்பட்ட பின் மார்த்தா இயேசுவை சந்தித்த பொழுது ஆண்டவர் கூறுவார், உயிர்ப்பும் வாழ்வும் நானே, என்னில் விசுவாசம் கொள்பவன் இறப்பிலும் வாழ்வான் என்ற இறைவார்த்தையானது இங்கே பதிக்கப்பட்டிருக்கிறது.
ஒவ்வொரு மாதமும் அந்த மாதத்திலே இறந்தவர்களுடைய புகைப்படமானது வைக்கப்பட்டு அவர்களுக்காக அந்த மாதம் முழுவதும் ஜெபம் செய்வது, திருப்பலியை ஒப்பு கொடுப்பது போன்ற நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி வருகிறோம். சரி, நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி இறந்தவர்களுக்கான தினத்திலே நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால், இப்படி இறந்தவர்களுடைய எல்லாருடைய படங்களும் வைக்கப்பட்டு திருப்பலி முடிந்த பிறகு நாங்கள் இந்த ஜப்பானுடைய கலாச்சாரத்தின்படி ஷோகோ என்ற ஒரு முறை இருக்கிறது. நாம் எப்படி தூபம் காட்டுகிறோம், ஊதுபத்தி பற்ற வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சின்ன நிலக்கரி துண்டு மாதிரி இருக்கும். அதில் வந்துட்டு சாம்பிராணி பொடி மாதிரி ஒவ்வொருத்தரும் போட்டால் புகை வரும் இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு செயலை வந்து செஞ்சு இங்கே வந்து அவங்க தன்னுடைய ஜபங்களை வந்து ஒப்பு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு செயலாக இருக்குது. ரொம்ப ஆடம்பரமாக நம்முடைய கல்லறைகளிலே நிறைய பூக்களும் மெழுகுவர்த்திகளும் ஊதுபத்திகளும் ஏற்றி ஜபம் பண்ணுவோம், கல்லறையில் அலங்காரம் பண்ணுவோம். ஆனால் இங்கே ஜப்பானில் வந்துட்டு அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சிம்பிளாக செஞ்சுருவாங்க. ஸோ இதுதான் வந்து நடைமுறையான ஒரு இது. இன்றைக்கி முடிஞ்சால் அதுக்குண்டான அந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்.
இன்றைக்கி என்னால் அந்த வீடியோ எடுக்க முடியல. வசனங்களையும் மறைவுரையும் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருந்ததுனால என்னால் எடுக்க முடியாமல் போயிருச்சு. ஆனால் இன்றைக்கி வந்துட்டு கிறிஸ்துவங்க மட்டும் இல்லாமல் இவங்க இறந்து போன உறவினர்கள் புத்த மதத்தை சார்ந்தவங்களும் இந்த பூசையில் வந்து கலந்துக்கிட்டது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி வந்துட்டு ஆக அக்டோபர் பன்னிரெண்டு ரெண்டாம் தேதி செய்யக்கூடியதை உங்களுக்கு நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன். சான்ஸ் கிடச்சதுன்னா இந்த ஷோக்கோ அப்படிங்கிற அந்த வழிமுறையும் வழிபாடு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதனால் தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? பாய்.